நாடாளுமன்ற தேர்தல் தேதி இன்னும் ஓரிரு வாரங்களில் அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தங்களது கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டார்கள். தற்போது சென்னையில் உள்ள தமிழ்நாடு பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் மாநில மையக்குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை, பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன், தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் முக்கிய தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். இந்த கூட்டத்திற்கு தனியார் தொலைக்காட்சி ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்த வானதி ஸ்ரீனிவாசன், தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்பாக OPS மற்றும் தினகரனுடன் விரைவில் பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நரேந்திர MODI அடுத்த முறையும் பிரதமராக வருவதற்கு அதை விரும்புபவர்களுக்கு கூட்டணி கதவுகள் எப்போதுமே திறந்து இருக்கிறது. அது அதிமுகவுக்கும் பொருந்தும் என வானதி ஸ்ரீனிவாசன் மீண்டும் கூட்டணிக்கு அழைப்பு விடுத்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.